World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் பேச்சாளர், தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயனுடைய சேவைக்குழு உறுப்பினர் திருமதி வாசுகி வேலன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஒரு சிம்பிளான டைட்டில் தான், அந்தந்த பாவாதிபதிகள் அந்தந்த பாவத்தில் இருந்தால் அப்படின்ற ஒரு தலைப்பு. அது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்ற விஷயங்களை தனது ஆணித்தரமான வாக்குதல் மூலம் பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடவுள் வாழ்த்து. ஓம் விக்னேஸ்வராய நமக. விநாயகமூர்த்தியே முழுமுதற் பொருளே மூலக கணபதியே போற்றி போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெண்ண எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வேயிரு தோழிபங்கன் விடமுடகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்துளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளிசாணி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பஞ்சபூதங்களையும் நவக்கிரகங்களையும் தொழுது என் குலதெய்வம் இஷ்டதெய்வத்தையும் வணங்கி தாய் தந்தையரை வணங்கி எனக்கு 48வது கருத்தரங்கில் பேச வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த என் குருநாதர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர், மாணவர்களின் வளர்ச்சி மற்றும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் என்ற தாரக மந்திரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் டாக்டர் MKR அவர்களின் வாழ்த்தி வணங்கி, ஜோதிட ஆசான்களையும் ஜோதிட ஆர்வலர்களையும் வணங்கி, மஞ்சு மேம் அவர்களையும் வணங்கி, இந்த நிகழ்வை உலகமெங்கும் ஒளிபரப்பு கொண்டிருக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் உரிமையாளர் முத்துப்பாண்டி அவர்களுக்கும் நன்றி கூறி, கதிர் அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த உரையை தொடங்குகிறேன். எனக்கு என் குருநாதர் கொடுத்த தலைப்பு அந்தந்த அதிபதிகள் அந்தந்த இடத்தில் இருந்தால். அதாவது மேச லக்கணம் என்றால் அந்த இடத்துக்கு அதிபதி செவ்வாயாக வருவார். ரிஷப லக்கணம் என்றால் அந்த இடத்துக்கு அதிபதி சுக்கிரனாக வருவார். அதாவது அந்தந்த இடத்து அதிபதிகள் அந்தந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். லக்னாதிபதி லக்கணத்தில் இருந்தால் அவர் எப்படி இருப்பார் என்று பார்ப்போம். லக்னாதிபதி லக்கணத்தில் இருந்தால் அது ஆட்சி பெற்றதாக எடுத்துக்கொள்வோம். அப்போது லக்னாதிபதி ஆட்சி பெற்ற ஜாதகர் தலைமை பொறுப்புடன் இருப்பார். 12 பாவங்களையும் அனுபவிக்கக்கூடிய தன்மையிலும் இருப்பார். உதவி மனப்பான்மை இருக்கும். அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம், தலைமை பொறுப்பு எல்லாம் அவருக்கு கிடைக்கும். புகழ் உண்டு. செல்பிஷாவும் இருப்பாங்க. தான் தான் எல்லாமே முதன்மையாக இருக்கணுங்கிற எண்ணம் எப்போதும் இருக்கும். சாதகருடைய உடல் நலம் நன்றாக இருக்கும். மன உறுதி, தன்னம்பிக்கை மற்றும் வாழ்க்கையில் சிறப்பான வெற்றி அடையக்கூடிய தன்மையும் உண்டு. தீர்க்க ஆயுளையும் கொண்டவராக இருப்பார். இரண்டாம் அதிபதி இரண்டில் ஆட்சி பெற்றால் தனஸ்தானம்னு சொல்லுவாங்க. தனஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றால் ஜாதகர் செல்வாக்குடன் இருப்பார். அடிப்படை கல்வி நன்றாக வரும். ஜாதகருடைய வருமானம் சிறப்பானதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் துணை இருப்பார்கள். உணவுக்கு பஞ்சம் இருக்காது. உணவு பிரியராகவும் கூட இருப்பார். எப்போதும் வருமானத்தை பற்றி சிந்தனை இருக்கும். வாக்கு பலிதம் ஏற்படும். மூன்றாம் அதிபதி மூன்றில் தைரிய வீரியஸ்தானம் ஆட்சி பெற்றால் ஜாதகர் எந்த செயலையும் முயற்சி செய்து கொண்டே இருப்பார். அதில் வெற்றியும் அடைவார். சகோதரர் ஒற்றுமை நன்றாக இருக்கும். மாமனார் சப்போர்ட் இருக்கும். அவர் சிறுதூர பயணத்தை விரும்பக்கூடியவராக இருப்பார். டூ வீலர் விரும்பியாகவும் இருப்பார். அதில் விதவிதமான காஸ்ட்லியான வண்டியும் வைத்திருப்பார். இசை பாடல் கேட்பதில் விருப்பமுடையவராகவும் இருப்பார். குடும்ப உறுப்பினர்கள் வருமானம் சிறப்பாக இருக்கும். நாலாம் அதிபதி நான்கில் சுகஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றால் அம்மா ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அம்மா ஒரு பெயர் புகழுடன் நல்ல வருமானத்துடன் சாதகருக்கு உதவக்கூடிய இடத்தில் இருப்பார். சொந்த வீடு சிறப்பானதாக இருக்கும். பேர் புகழ் சுகம் உண்டாகும். கார் லட்சரியாக வச்சிருப்பார். போர் வீலர் விரும்பியாகவும் இருப்பார்கள். ஐந்தாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஐந்தில் இருந்தால் அப்பாவின் பூர்வீகம் நன்றாக இருக்கும். அப்பாவின் அப்பா தாத்தா உதவக்கூடிய நன்மையில் இருப்பார். குலதெய்வ அருள் நிறைந்திருக்கும். அம்மாவின் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். முதல் குழந்தை சிறப்பானதாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஐந்தில் ஆட்சி பெற்றால் போன ஜென்ம புண்ணியம் இருக்கும். வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் மிடில் கிளாஸ் வீட்டில் பிறந்திருந்தாலும் அவருக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அரசியல் ஈடுபாடு, அரசியல் ஒரு பதவி, அவருக்கு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, அப்பாவுக்கு ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. நிர்வாகத் திறமை நன்றாக இருக்கும். ஆறாம் அதிபதி ஆறில் இருந்தால் ருண ரோக ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அவங்க ஆட்சி பெற்றால் 50% தீமை 50% நன்மை இருக்கும். அதாவது சர்வீஸ் ஓரியன்டான கவர்மெண்ட் வேலை உறுதியாக கிடைக்குன்னு சொல்லுவாங்க. ஜாதகரின் முதல் குழந்தையின் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். தாய் மாமாவிற்கு நன்மை உண்டு. கடன், நோய், வம்பு, வழக்கு மூன்றில் ஏதாவது ஒன்று முடியக்கூடிய தன்மையில் இருக்குது. கடன் இருந்தாலும் முடியக்கூடிய கடன், நோய் இருந்தாலும் முடியக்கூடிய நோய், வம்பு வழக்கு இருந்தாலும் முடியக்கூடியதாக இருக்கும். ஏழாம் அதிபதி ஏழில் இருந்தால் கலசர்காரகன் ஆட்சி பெற்றால் ஜாதகர் ஆண் பெண் இருவருக்கும் துணை நன்றாக சப்போர்ட்டுள்ள துணையாக அமையும். சமுதாயம், தொழில் பார்ட்னர், நண்பர்கள் சிறப்பானவர்களாக இருப்பார்கள். உதவி செய்யும் மனப்பான்மையில் இருப்பார்கள். தொழில் செய்தால் வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவார்கள். சாதகருக்கு வேலை செய்தால் சம்பள உயர்வு நன்றாக இருக்கும்.
எட்டாம் அதிபதி எட்டில் இருந்தால், அதாவது அஷ்டமாதிபதி ஆட்சி பெற்றால் தீமையும் நன்மையும் கலந்து தான் இருக்கும். ஆயுள் தீர்க்கம் உண்டு. பெண்கள் மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்வார்கள். மாங்கல்ய பலம் நன்றாக இருக்கும். துணையின் வருமானம் நன்றாக இருக்கும். பெண்கள் மாமனார் சப்போர்ட் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதையல் யோகம் உண்டு. வம்பு வழக்கு, நோய் நொடி எல்லாம் முடியக்கூடாத நோயாக இருந்தால் நீண்ட நாள் நோய், கடனாக இருந்தால் நீண்ட நாள் கடன், வம்பு வழக்காக இருந்தால் முடியக்கூடாத வம்பு வழக்காக இருக்கும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்வார்கள். பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றால் அப்பா ஸ்தானம் என்றும் சொல்வார்கள். அப்பாவோட உதவி, அப்பாவோட வருமானம், சொத்து இதெல்லாம் நன்றாக இருக்கும். அப்பா சொத்து சேர்த்து வைப்பவராக இருப்பார். தெய்வ அருள் நிறைந்திருக்கும். தெய்வத்திடம் வேண்டினால் உடனே வந்து நம்மளுக்கு அருள் புரியும். உழைப்பால் உயர்ந்து இருப்பார். முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை உண்டாகும். பத்தாம் அதிபதி பத்தில் இருந்தால் கர்மஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றால் சாதகர் நல்ல முன்னேற்றமுள்ள வருமானம் பெற்றவராக இருப்பார். அப்பாவின் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். பத்தாம் அதிபதி நன்றாக இருந்தால் தொழில் செய்தால் அவருக்கு தொழில் ஒரு முன்னேற்றம். அவர் என்ன தொழில் செய்தாலும் அவர் ஒரு பேர் வாங்குகிற தன்மையில் அந்த இடத்துல இருப்பார். 11ஆம் அதிபதி 11இல் இருந்தால் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றால் சாதகர் பிறந்தது முதல் என்ன கஷ்டப்பட்டாலும் கடைசியாக எப்போ இருந்தாலும் அது ஜெயிக்கக்கூடிய தன்மையில் இருப்பார். அது ஜாலியாக எப்போதும் என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மையில் இருப்பார். மூத்த சகோதரன் நன்றாக இருக்கும். மூத்த சகோதரர் உதவி செய்யக்கூடிய நன்மையில் இருப்பார். பொதுமக்கள் ஆதரவு உண்டு. இரண்டாவது மனைவியும் இந்த 11ஆம் இடத்தில்தான் வருவார்கள். 12ஆம் அதிபதி 12 இருந்தால் 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்றால் மோட்சஸ்தானம் என்று சொல்வார்கள். மோட்சஸ்தானம்னு மோட்ச நல்ல இடத்தில் மோட்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு யோகம், நெடுந்தூர பயணம், ராஜயோகம் சிறப்பாக இருக்கும். சுபவிரயம் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று ஹாஸ்பிட்டல் செலவு அவங்களுக்கு பண்ணுவாங்க, இல்லை அவங்க குடும்பத்துக்கு பண்ணுவாங்க. தூக்கம் நன்றாக வரும். 12ஆம் அதிபதி நன்றாக இருந்தால் ஏதாவது ஒரு தொழில் ஒரு வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த கம்பெனியில் ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டில் குடியேறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கிறது. ஃப்ளைட்டில் போகிறதுக்கு விரும்புவாங்க. ஃப்ளைட்டில் போயிட்டு இருப்பாங்க. இப்படி 12 அதிபதிகளையும் இவ்வாறு 12 அதிபதிகள் அதன் முதல் இருந்தால் என்ன என்று என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்ததில் சிலவற்றை உங்களிடம் கூறியிருக்கிறேன். கேட்டு பயன்பெறுங்கள். எனக்கு இந்த வாய்ப்பளித்த என் குருநாதர் MKR அவர்களுக்கு நன்றி கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
நன்றி, வணக்கம். என் பெயர் வாசுகி. ஃபோன் நம்பர் 9790555103. எங்கள் ஊர் கொடுமுடி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
லக்னாதிபதி வந்து லக்னத்தில் இருந்தால் மட்டும் கிடையாது, அந்தந்த அதிபதிகள் அந்தந்த வீட்டில் ஆட்சி பலன் பெறும்போது அது எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தான் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ஏதோ ஒரு வகையில் நமக்கு லக்னாதிபதி மட்டுமல்ல, லக்னாதிபதி அதுக்கு கோணாதிபதி என்று சொல்லக்கூடிய 5 9 குடைவனும், அல்லது ஒரு கேந்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்கள் 4 7 குடைவனும், யாரோ ஒருவர் மூலியமாக ஒரு நல்ல ஆட்சி பலமோ அல்லது உச்ச பலமோ இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். இந்த 12 அதிபதிகளில் உங்களுக்கு யார் வலிமையாக இருக்கோ அதை தகுந்த மாதிரி நம்மளுடைய பாவங்களில் அதோடைய கொடுப்பனையானது நமக்கு கிடைக்கும்ன்ற விஷயங்களை தான் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய ஜோதிட பதிவுகள் செய்ய வந்து நிறைய பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு அவர்களுக்கு சிறப்புரையை கௌரவிக்கிறோம். நன்றி.